காரைக்குடியிலிருந்து உம்மு ஜாசிர் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, எனது கணவர் தனது வியாபாரத்திற்காக தனது சகோதரியிடம் பணம் வாங்கியிருந்தார்கள். சகோதரிக்கும் தெரியும் இந்த பணம் வியாபாரத்திற்கு தான் என்று. இருவரும் எந்த ஒப்பந்தமும் செய்து கொள்ளவில்லை. வியாபாரம் நஷ்டத்தில் முடிந்தது. வாங்கிய பணத்தை திரும்ப கொடுக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கொடுக்கத்தான் வேணும். வியாபாரத்துக்கு வாங்கினது தெரிஞ்சது என்பதற்காக வேண்டி அவர் பணம் பணம் இல்லைன்னு ஆயிராது தானே. எதுக்கு வேணாலும் இருக்கட்டும். நீ வீடு கட்ட வாங்கினீங்க, வீடு கட்ட தான் வாங்கினீங்கன்றது அவருக்கு தெரியும். அதுக்காக வேண்டி நீங்கள் வாங்கின கடன் கடன் இல்லைன்னு ஆயிருமா? உங்களுடைய ம மருத்துவ செலவுக்காக வேண்டி வாங்கினீங்க, மருத்துவ செலவுக்கு தான் வாங்கினீங்கன்னு அவருக்கு தெரியும். அது ம திரு நீங்கள் சிரமத்தில் இருக்கிறீங்க, அதனால அவருக்கு கொடுத்த அவர் கொடுத்த கடன் திரும்பி செலுத்த வேண்டாததாக ஆயிருமானா ஆகாது. அவரிடம் பெற்ற கடன் பெற்ற கடன் தான், அதை நீங்கள் திரும்ப செலுத்தி தான் ஆகணும். ஆனால் இந்த வியாபாரத்தில் உள்ள விஷயம் கூடுதல் செய்தி என்னன்னா, வியாபாரத்துக்காக வாங்கினேன்னா வியாபாரத்துக்கு வாங்கி அவங்களுக்கு நான் லாபம் தர்றேன் என்கிற அக்ரிமெண்டோடு வாங்கி, எழுதித்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, பேச்சாக இருந்தாலும் ஓகே தான். உங்களுக்கு மா மாதம் மாதம் எனக்கு கிடைக்கிற லாபத்தில் இத்தனை பர்சன்டேஜ் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு ஒரு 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 அக்ரிமெண்ட் இருந்து அந்த அக்ரிமெண்டின் அடிப்படையில் நீங்கள் லாபமும் கொடுத்து கொண்டு இருந்து ஒரு கட்டத்தில் அந்த லாபத்தை கொடுக்க முடியாத நஷ்டம் உங்களுக்கு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ நீங்க ஒரு கிளைம் பண்ணலாம். என்னன்னு கேட்டா, பிசினஸ்க்காக வேண்டி வாங்கி போட்டோம்ல, அதுல லாபம் வந்தா லாபத்தை கொடுப்போம், நஷ்டம் வந்தா நஷ்டத்தையும் தான் கொடுப்போம். எத்தனை பர்சன்டேஜ் நஷ்டமா இருக்குது, நீங்க போட்ட பணம் எவ்வளவு, அதுக்கு எத்தனை பர்சன்டேஜ் நஷ்டமோ அந்த நஷ்டத்தை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க என்று நீங்க கேட்பதற்கு நியாயம் இருக்கிறது. அப்படியெல்லாம் லாபம் எதுவும் கொடுக்காம பிசினஸ்க்காக வேண்டி பணத்தை வாங்கிட்டு வாங்கினங்க போட்டங்க அது போயிடுச்சுங்க அது நஷ்டமாயிடுச்சு என்று சொன்னால் இந்த சொல் ஏற்புடையதில்லை. நீங்க அவங்களுக்கு கடன்காரங்க தான், அந்த கடனை திருப்பி கொடுத்து ஆகணும். லாப நஷ்ட அடிப்படையில் வியாபாரத்தில் பங்குதாரராக அவருடைய தன் தங்கை இருந்தார்கள் என்று சொன்னா அவருக்கு நஷ்டத்தின் எவ்வளவு பங்கோ அந்த பங்கையும் அவர் தலையில் நீங்க சுமத்தலாம். இல்லாத பட்சத்தில் அவர் மீது எந்த பங்கையும் சுமத்த முடியாது. நீங்க உரிய முறையில் அவருக்கு அந்த பணத்தை திரும்ப கொடுத்து தான் ஆக வேண்டும்.